ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் வானம் எனக்கு சிங்காசனம் பூமி எனக்கு பாதப்படி நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் மாட்டை வட்டுகிறவன் மனுஷனை கொள்ளுகிறவனாகவும் ஆட்டை பலியிடுகிறவன் நாயை கழுத்தறுக்கிறவனாகவும் காணிக்கையை படைக்கிறவன் பன்றி ரத்தத்தை படைக்கிறவனாகவும் தூபம் காட்டுகிறவன் விக்கிரகத்தை ஸ்தோத்தரிக்கிறவனாகவும் இருக்கிறான் இவர்கள் தங்கள் வழிகளை தெரிந்து கொள்ளுகிறார்கள் இவர்களுடைய ஆத்துமாத்தங்கள் அருவருப்புகளின் மேல் விருப்பமாயிருக்கிறது நான் கூப்பிட்டு மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும் நான் பேசியும் அவர்கள் கேளாமலும் அவர்கள் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டதின் நிமித்தம் நானும் அவர்களுடைய ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வர பண்ணுவேன் கருத்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே அவருடைய வார்த்தையை கேளுங்கள் என் நாமத்தின் நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கருத்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார் அவர்களோ வெட்கப்படுவார்கள் நகரத்திலிருந்து அமளியின் இடைச்சலும் தேவாலயத்திலிருந்து சத்தமும் கேட்கப்படும் அது தமது சத்துருக்களுக்கு சரிக்கு சரி கட்டுகிற கருத்தருடைய சத்தம்தானே பிரசவ வேதனை படுமுன் பெற்றால் கர்ப்ப வேதனை வருமுன் ஆண் பிள்ளையை பெற்றால் இப்படிப்பட்டவைகளை கேள்விப்பட்டது யார் இப்படிப்பட்டவைகளை கண்டது யார் ஒரு தேசத்துக்கு ஒரே நாளில் பிள்ளைப்பேறு வருமோ ஒரு ஜாதி ஒருமிக்க பிறக்குமோ வெண்ணில் ஒருமிக்க வேதனை பட்டும் தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார் பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார் எருசலேமை நேசிக்கிற நீங்கள் எல்லாரும் அவளோட கூட சந்தோஷப்பட்டு அவளைக் குறித்து கலி கூறுங்கள் அவள் நிமித்தம் துக்கித்திருந்த நீங்கள் எல்லாரும் அவளோட கூட மிகவும் மகிழுங்கள் நீங்கள் அவளுடைய ஆறுதல்களின் முளைப்பாலை உண்டு திருப்தியாகி நீங்கள் சூப்பி குடித்து அவளுடைய மகிமையின் பிரகாசத்தினால் மன மகிழ்ச்சியாகுங்கள் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவள் இடமாக பாயும்படி செய்கிறேன் அப்பொழுது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள் இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள் முழங்காலில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் நீங்கள் எருசுலேமிலே தேற்றப்படுவீர்கள் நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் புல்லை போல செழிக்கும் அப்பொழுது கருத்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சொத்துருக்கள் இடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும் இதோ தம்முடைய கோபத்தை உக்கிரமாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை அக்கினி ஜுவாலையாகவும் செலுத்த கர்த்தர் அக்கினியோடும் வருவார் பெருங்காற்றை போன்ற தம்முடைய ரதங்களோடும் வருவார் கர்த்தர் அக்கினியாலும் தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லாரோடும் வழக்காடுவார் கர்த்தரால் கொலையுண்டவர்கள் அநேகராயிருப்பார்கள் தங்களை தாங்களே பரிசுத்த கொள்ளுகிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராய் சுத்திகரித்துக் கொள்ளுகிறவர்களும் பன்றி இறைச்சியையும் அருவருப்பானதும் எலியையும் சாப்பிடுகிறவர்களும் ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நான் அவர்கள் கிரியைகளையும் அவர்கள் நினைவுகளையும் அறிந்திருக்கிறேன் நான் சகல ஜாதியாரையும் பாஷைக்காரரையும் கூட்டி சேர்க்கும் காலம் வரும் அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள் நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் அவர்களில் தப்பினவர்களை என் கீர்த்தியை கேளாமலும் என் மகிமையை காணாமலும் இருக்கிற ஜாதிகளின் தேசங்கள் ஆகிய தர்ஷீஷுக்கும் வில் வீரர் இருக்கிற பூலுக்கும் லூதுக்கும் தூபாலுக்கும் யாவானுக்கும் தூரத்தில் உள்ள தீவுகளுக்கும் அனுப்புவேன் அவர்கள் என் மகிமையை ஜாதிகளுக்குள்ளே அறிவிப்பார்கள் இஸ்ரேவேல் புத்திரர் சுத்தமான பாத்திரத்தில் காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருகிறது போல உங்கள் சகோதரர் எல்லாரையும் அவர்கள் குதிரைகளின் மேலும் ரதங்களின் மேலும் குலாரி வண்டிகளின் மேலும் கோவேறு கழுதைகளின் மேலும் வேகமான ஒட்டகங்களின் மேலும் சகல ஜாதிகளிடத்திலும் இருந்து எருசலேமில் உள்ள கர்த்தருக்கு காணிக்கையாக என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அவர்களிலும் சிலரை ஆசாரியராகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்பொழுது மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கருத்தர் சொல்லுகிறார் அவர்கள் வெளியே போய் எனக்கு விரோதமாய் பாதகம் செய்த மனுஷனுடைய பிரேதங்களை பார்ப்பார்கள் அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்கினி அவியாமலும் இருக்கும் அவர்கள் மாம்சமான யாவருக்கும் அரோசிகமாக இருப்பார்கள்